வேர்ல்டு லெவல்ல, உலக லெவல்ல இருக்கிற இதுங்க. அதனால வந்து இங்கே ஒன்றும் தாக்கங்கள் ஒன்றும் அந்த கேரக்டர் வந்து குறைக்கிறதுக்கான நடவடிக்கை இங்கே எடுக்க முடியாது.
நாம பாதிக்கும் போது நம்ம குரலை நாம வந்து எழுப்புறதுக்கு உரிமை இல்லையா? அதனால நாம என்ன பண்றோம்னா, இன்னைக்கு மாவட்ட ஆட்சியர் மூலமாக இந்த மனுவை வந்து நாங்கள் அந்த எங்களுடைய மஞ்சள் கயிறை, எங்க பெண்களுடைய கழுத்துல இருக்கக்கூடிய மஞ்சள் கயிறை வந்து நாங்கள் ஒப்படைச்சு மத்திய அரசுக்கு பிரதமர் மோடிக்கு வந்து மனுவை கொடுத்து இந்த தாலி எல்லாத்தையும் நாங்கள் வந்து பிரதமர் மோடிக்கு அனுப்பக்கூடிய, மாவட்ட ஆட்சியர் மூலமா அனுப்பக்கூடிய இந்த ஒரு செயலை நாங்கள் செய்வதற்காக ஏகமனதாக அனைத்து விவசாயிகளும் முடிவெடுத்திருக்கிறோம்.
கார்த்தி கார்த்தி பா கார்த்தி, என்னைங்க ஃபீல்டில் கற்றுக்க போகிறான்?
விவசாயிகள் கையில் இருக்கக்கூடிய தாலியெல்லாம் எடுத்துருவாங்க, மஞ்சள் கயிறு எடுத்துருவாங்க.
ஆடியோ இங்கே இருக்குது, அங்கே போய் என்னத்தை எடுக்க போகிறான்?
வாங்க, எடுத்துட்டு வாங்க, சீக்கிரம் வாங்க, எடுத்துட்டு வாங்க.
ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கும் சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கும் என்ன சம்பந்தம்?
இருக்கு ஐயா, வாங்க
ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கோ சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கோ என்ன சம்பந்தம் சார்? தங்கம் உலக அளவில் உள்ள ஒன்று.
வாங்க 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 வாங்க
இதுக்கு போய் நீங்க பர்டிகுலரா ஒரு கவர்மெண்ட்டை குற்றம் சாட்டுறத நான் வன்மையாக கண்டிக்கிறேன்.
ஐயா, வாங்க.
உலக அளவில் உள்ள உலக அளவில் உள்ள கவர்மெண்ட் எப்படி நீங்க அனுமதிக்கிறீங்க?
அவர் சொல்றதுதான் கரெக்டுங்க. தங்க விலை வந்து மத்திய அரசுக்கு இருக்கு இல்லைங்க, உலக லெவல்ல இருக்கிற ஒரு நிகழ்ச்சி. அங்க ஒரு நபர் சொன்னது கரெக்டான வார்த்தை தான். இதுல வந்துட்டு இது வேர்ல்டு லெவல்ல, உலக லெவல்ல இருக்கிற இதுங்க. அதனால வந்துட்டு இங்கே ஒன்றும் தாக்கங்கள் ஒன்றும் இந்த கேரக்டர் வந்து இங்கே குறைக்கிறதுக்கான நடவடிக்கை இங்கே எடுக்க முடியாது. உங்களுடைய ஆதங்கத்தை வேணா தெரிவிச்சுக்கலாமே ஒழிய,
சார், எங்க ஆதங்கத்தை தெரிவிக்கல சார்.
ஆனா வந்துட்டு இருங்க இருங்க, இப்பதான் நானும் சொல்லிட்டு இருக்கேன், நானும் இதைத்தான் சொல்லிட்டு இருக்கேன்.
பிரதமரை குற்றம் சாட்டக்கூடாது. இல்ல இல்ல, இவர்
நீங்க வந்துட்டு
ஐயா இல்ல இல்ல ஐயா, ஒரு நிமிடம் இருங்க
குற்றம் சாட்டக்கூடாது சார். அதுதான் சொல்றேன்.
நானும் அதைத்தான் சொல்லிட்டு இருக்கேன்.
ஐயா, ஒரு நிமிடம் இருங்க.
இங்க பாருங்க,
இந்த மனுவை வந்து எதுக்காக நம்ம கொடுக்குறாங்கிறத இங்க தெளிவா நம்ம சொல்லிடுறோம்.
நீங்க
இங்க வந்து பிரதமரை அவமானப்படுத்துறதுக்கோ இல்ல வேற எதுக்கோ எல்லாம் நோக்கம் இல்லை. நம்ம பெண்ணுடைய நம்மளுடைய பொம்பளை பிள்ளைங்க, விவசாயிகளோட பெண்களோட கழுத்துல வந்து இன்னைக்கு வந்து மஞ்சள் கயிறு மட்டும்தான் இருக்கக்கூடிய சூழல் இருக்குது. என்ன காரணம்னா, உலக நாடு உலக நாடுன்னு நீங்க சொல்றீங்களே, முதல்ல நீங்க புரிஞ்சுக்கங்க, 150 கோடி பேர் இருக்கிறோம் நம்ம இந்தியாவில. நாம வந்து இந்த கேள்வி கேட்காம அது யார் கேட்க முடியும்? உலக நாடுகள் நாம இருக்கிறோமா இல்லையா? உலக சந்தையில நாம இருக்கிறோமா இல்லையா? உலக சந்தை உலக சந்தைன்னு நம்ம வந்து தவிர்த்துட்டுலாம் போக முடியாது. இங்க பாருங்க, நம்மளுக்கு வந்து national stock exchange, Bombay stock exchange, இந்திய ரிசர்வ் வங்கி, இந்திய அரசு எல்லாரும் சேர்ந்து, இந்திய தங்க கவுன்சில் எல்லாம் சேர்ந்து நடவடிக்கை எடுக்கணுங்கிறது தான். ஏன்னா 800 கோடி பேர் இருக்கிறோம் இந்தியா உலகம் முழுக்க. அதுல 150 கோடி பேர் வந்து தமிழகத்துல, இந்தியாவில் இருக்கக்கூடிய மக்கள் தொகை எல்லாம் சேர்த்து பார்த்தீங்கன்னா 150 கோடி பேர் இருக்கிறோம். நாம பாதிக்கும் போது நம்ம குரலை நாம வந்து எழுப்புறதுக்கு உரிமை இல்லையா? அதனால நாம என்ன பண்றோம்னா, இன்னைக்கு மாவட்ட ஆட்சியர் மூலமாக இந்த மனுவை வந்து நாங்கள் அந்த எங்களுடைய மஞ்சள் கயிறை, எங்க பெண்களுடைய கழுத்துல இருக்கக்கூடிய மஞ்சள் கயிறை வந்து நாங்கள் ஒப்படைச்சு நீங்க வந்து பிரதமருக்கு இந்த கடிதத்தை அனுப்பணுங்கிறது தான் எங்களுடைய நோக்கம். அதை தான் நாங்கள் மனுவாக கொடுக்குறோம்.
தங்கம்ங்கிறதுங்க இந்திய லெவல்ல தாக்கத்தை ஏற்படுத்துகிறதல்ல, இது உலக லெவல்ல இருக்கிற தங்க கவுன்சில்ல வந்து விலை ஏற்றத்தை முடிவு பண்றாங்க. டிமாண்ட் அண்ட் சப்ளை பொறுத்து விலை ஏறுது. உலக லெவல்ல எல்லா கண்ட்ரிலையும் விலை ஏறுது. அதனால இங்க இந்தியாவிலையும் விலை ஏறுது. இதை வந்துட்டு இங்க இந்த கண்ட்ரியில வந்து கண்ட்ரோல் பண்றது அப்படிங்கிறது உலக லெவல்ல இருக்குதுங்க.
பிரதமர் ஐயா, பிரதமர் மோடி நினைச்சாருன்னா நிச்சயமா முடியுங்கய்யா.
உங்களுடைய கருத்தை வந்து அரசின் கவனத்துக்கு எடுத்துட்டு போங்க.
ஐயா, ஒரே ஒரு விஷயம், அந்த உண்மையை போட்டு இந்த இடத்துல நான் உடைக்க கடமைப்பட்டிருக்கேன். என்னன்னா, தங்கம் வந்து உண்மையிலே வந்து இருக்குதா, இருப்ப காமிக்க சொல்லுங்க. இல்லாம வெறும் பேப்பர்ல வணிகம் செய்யறதுனாலதான் இவ்வளவு விலையேற்றம் நடக்குது.
உங்களுடைய கவனத்தை அரசின் கவனத்துக்கு எடுத்துட்டு போறாங்க. இது பண்ணுங்க. இது உலக லெவல்ல இருக்கிற ஒரு